ஆயா ஏரியில் இருக்கிற வடபத்திரகாளி ஏழுமலையானே மேல்மலையனூர் பெரியாயி ஆய்குடியம்மா திருவண்ணாமலையார திருவகர வக்கரகாளி வடபத்திரகாளி. நாம் கொடுக்குற முகூர்த்தம் பட்டி பெருகணும், பாலாறு சுழுமா இருக்கணும், நல்லா கெட்டியாக இருக்குன்னா போட்டால் அவங்க பட்டியல்னா பத்து மாடு பெருகணும். இந்தாப்பா ஆளு கொஞ்சம், ரெண்டு பேரும் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் போடுங்கப்பா. இந்தா சாமி, ஆ போடுங்க சாமி, தலையில் கூட பிடிச்சாமி. ஆ ஆ ஆ ரெண்டு பேரும் பிடிங்க நம்ம. ஓ ஓ.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
ஐயா எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
ஒதியத்தூர்.
உதியத்தூர்.
ஆ.
சரி ஓகே. மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க? இதுக்கு முன்னாடி மூணு மாடு வாங்கிருக்கீங்க, இன்னைக்கு எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க?
இன்னைக்கு ரெண்டு.
ரெண்டு மாடு வாங்கிருக்கீங்க.
ஆமாம்.
சரி ஓகே. ரெண்டு மாடு நல்லா தரமான மாடு தான் பார்த்து வாங்கிருக்கீங்க அப்படிதானே? நீங்க வந்து பார்த்தோன்னா மொத்தம் எத்தனை மாடுங்க இருந்துச்சு?
ஆமாங்க, அவ்வாறு பல் தான். இருபத்தஞ்சி மாடு இருந்தது இங்கே.
இருபத்தஞ்சு மாடு இருந்துச்சு.
ஆமாம்.
சரி, இந்த மாடு உங்களுக்கு என்ன காரணத்துக்காண்டி பிடிச்சிருக்கு? இதை பத்தி இந்த ரெண்டு மாடை பத்தி சொல்லுங்க ஐயா.
ரெண்டு மாடும் எங்களுக்கு ஒரு இருபது இருபது லிட்ரு வரும், அவ்வாறு புல்லாக இருக்குதுன்னு வாங்கியிருக்கிறேன்.
ஓ, அவ்வாறு பல்லு.
ஆமாம்.
இந்த மாடு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாங்கய்யா?
இது வந்து குறைஞ்சது இன்னும் ஒரு ஏழு வருஷம் ஒம்பது வருஷம் வச்சுக்கலாம்.
ஏழு டு ஒன்பது வருஷம் வரை வச்சுக்கலாம்.
ஆமாம், பராமரிப்பில் தான் இருக்குது.
ஓ, பராமரிப்புல தான் இருக்கு.
ஆமாம், பராமரிப்புலாம் பத்து வருஷமே வச்சுருக்கலாம்.
பத்து வருஷம் வச்சுக்கலாம். உங்களுக்கு அந்த அக்காளுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்.
ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளோங்கய்யா?
ஒரு லிட்ரு பாலும் ஆவரேஜாக ஒரு முப்பத்தஞ்சு ரூபா டு முப்பத்தேழு ரூபா தான் வருது.
முப்பத்தேழு ரூபா வருது அப்படிதானே?
ஆமாம்,
சரி, இந்த மாடு வாங்கிருக்கீங்க, இந்த மாடோட குணம் எல்லாம் பார்த்துட்டீங்களா? குணம் இது மிஷின் கறவையா இல்ல கை கறவைங்களையா?
எல்லாம் பார்த்தாச்சு. மிஷின் கறவை.
மிஷின் கறவை.
ஆமாம், தூரிலாம் பார்த்தாச்சு, நல்லா இருக்கு.
தூரி பாத்தீங்களா பாக்கலையா? தூரிலாம் பார்த்தாச்சு, நல்லா இருக்கு அப்படிதானே? குணம் எப்படி இருக்கு?
குணம் நல்லா இருக்கு.
குணம் நல்லா இருக்கு அப்படிதானே?